வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மையப்பனோட கல்யாண காட்சி, அம்மையப்பனோட கல்யாண காட்சி. அம்மை அப்பனும் இருக்கிற இடம். அது மட்டும் இல்லாமல் நந்தி, நந்தி பகவானும் இருக்கிற இடம். இது வந்து சொதையில் பண்ணாலும் இந்த மலை மலை மேலே இவ்வளோ அதிசயங்கள் இருக்கிறது. இப்போ நாங்கள் வந்து அந்த மலை மேலே ஏறணும். அந்த மலை மேலே ஏறினா நந்தி இருக்குது, அங்கே வந்து பாதாள லிங்கம் இருக்கிறது. இப்போ அம்மை அப்பனோட இருக்கிறனால இங்கே என்னன்னா சித்தர்கள் முனிவர்கள்னு சொல்கிற மாதிரி அகத்தியமா முனி இந்த பகுதியில் வந்து கல்யாண காட்சியோட காட்சி கொடுத்த இடம், சித்தர்கள் முனிவர்கள் வாழ்ந்த இடம். நன்றாக கேளுங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த ஊர் பெங்களூரு. பெங்களூரில் இந்த ஒரு மலை தான் ரெக்கார்டில் இருக்குது. இந்த மலை பேர் சாமி, மலை பேர் சிவகங்கை மலை.
சிவகங்கை.
சிவ அங்கை கங்கை, சிவகங்கை.
கங்கை.
இந்த மாதிரி சிவகங்கை மலை, சிவனும் கங்கை இருக்கிறனால சிவகங்கை மலைன்னு சொல்கிறாங்க. பெங்களூரில் சிவகங்கை மலையில் நந்தி வித்தியாசமாக இருக்க இருப்பாங்க. இங்கே எண்ணெய், அதாவது நெய்யை போட்டால் வெண்ணையாக மாறும், தயிரை போட்டால் நெய்யாக மாறும். இங்கே ஒரு அதிசயம் இருக்கிறது. அந்த வீடியோ பாருங்கள். இங்கே பார்க்க வேண்டிய இடத்துல தான் நான் வந்து உங்களுக்கு வர முடியாதவங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த மாரிமுத்து ஐயா முழுக்க முழுக்க என்ன சொல்கிறேன்னா, இந்த மலையை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் முனிவர்கள் வாழ்ந்த இடத்துல தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அப்படியே கொண்டு வாப்பா
ಬರೀ ನಾವು ಸುತ್ತದಷ್ಟೇ ಬಂತು.
பாருங்க. இது நந்தி. நந்தி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அம்மை அப்பனு, அம்மை அப்பனு இந்த மாதிரி இருக்கிறாங்க.
ಈ ಕಡೆ ಜ್ಯೋತಿರ್ಲಿಂಗ ದರ್ಶನ
இதுக்குள்ளார
ಎಲ್ಲ ಜ್ಯೋತಿರ್ಲಿಂಗಗಳು ಹನ್ನೆರಡು
இது உள்ளார சுரங்கம் இருக்கா? சுரங்கமாக இருக்கு.
இன்னும் போனோம் இப்போ அங்கே போனோம்.
சுரங்கம் இருக்கா? சுரங்கம் இருக்கா?
ಜ್ಯೋತಿರ್ಲಿಂಗ.
சோதிலிங்கம். ஓ, சோதிலிங்கம். இந்த மாதிரி மலைக்கு மேலே தான் இந்த விநாயகர் மூர்த்தி ஜோதிலிங்கம்.
ಕೈಲಾಶ ಮಂದಿರ್ ಬಾರಾ ಶಿವ್ಜಿ.
கைலாச மந்திரி.
ಹಾಂ, ಕೈಲಾಸ ಮಂದಿರ ಇದು. ಕೈಲಾಸ ಬಾಗಿಲು ಅಂತಾರೆ ಇದನ್ನ.
ஓ,
ಕೈಲಾಸ ಬಾಗಿಲು ಮೇಲೆ ಹೋದ್ರೆ ಕೈಲಾಸ.
கைலாசம்,
ಹಾಂ, ಇದು ಕ ಜ್ಯೋತಿರ್ಲಿಂಗಗಳು ಹನ್ನೆರಡು ಶಿವನ ಶಕ್ತಿಪೀಠಗಳು. ಕಾಶಿ, ಶ್ರೀಶೈಲ, ಕೇದಾರ, ಈ ಕಡೆ ಹೋದ್ರೆ ಹಾಂ ಬದ್ರಿನಾಥ್, ಕೇದಾರ.
பத்ரிநாத்.
அதான்
ஆ
ಬದ್ರಿನಾಥ್ ಇಲ್ಲ, ಬದ್ರಿನಾಥ್ ಇಲ್ಲ.
சொன்னேன்.
ಸೋಮನಾಥ, ಮಹಾಕಾಲ ಎಲ್ಲ ಇದೆ.
ஓ, வரிசையாக இருக்கு.
ಕೃಷ್ಣೇಶ್ವರ, ವೈದ್ಯನಾಥೇಶ್ವರ, ಓಂಕಾರೇಶ್ವರ, ರಾಮೇಶ್ವರ, ನಾಮನಾಥ್, ನಾಗನಾಥೇಶ್ವರ, ಗೊತ್ತಾ?
ஓ, ராமேஸ்வரம் ராமநாத். ஐயோ, எவ்வளோ அதிசயம் பாருங்க. என்னடா அதிசயம்னா, பதினெட்டு இந்த இவ்வளோ அந்த மலைக்கு பதினெட்டு இடத்துலேருந்து செஞ்சு கொண்டாந்தீங்க அந்த வடிவத்தில்.
ಕೆಳಗಡೆ ಇರೋದು ಸ್ವಲ್ಪ ಕೆಳಗಡೆ ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಮೇಲೆ ಅಷ್ಟೇ.
அடா அடா அடா, என்ன இதில் வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு ஜோதிலிங்கம் இருக்கிறது.
ಹ್ಞೂ, ಅದು ತುಪ್ಪ ಹಾಕಿದ್ರೆ ಬೆಣ್ಣೆ
பன்னெண்டு ஜோதிலிங்கமும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். பரவாயில்ல. இந்த கைலா
ಕೈಲಾಸ ಬಾಗಿಲು, ಕೈ ಕೈಲಾಸ ಬಾಗಿಲು,
சைகிலா கை சைகில ஆ கைலாச பாக்கியம் இந்த கோயில் கோயிலில் மலையில் ஒரு அதிசயங்கள். நல்லது நல்லது. எல்லோரும் இந்த வீடியோ கண்டு இந்த மலைக்கு வாரத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் ரெடியாகி வாங்க. நல்லது.
ಕೈಲಾಸ ದ್ವಾರ, ಕೈಲಾಸ ದ್ವಾರ ಅಂತಾರಲ್ಲ.